ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா கேக்கு வெட்டி கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட கெலமங்கலம் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவின் முன்னிட்டு கெலமங்கலம் பேருந்து நிலையத்தில் கேக்கு வெட்டி கொண்டாடப்பட்டனர். கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க, பொதுச் செயலாளர் போஸ்லி ஆனந்த் அவர்களின் ஆணைப்படி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் வேந்தரசன் என்கிற வடிவேல் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கெலமங்கலம் ஒன்றியத்திற்குட்பட்ட நகர மற்றும் கிளை ஆகியோர் அனைத்து செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர்கள் ஒன்று கூடி கெலமங்கலம் பேருந்து நிலையத்தில் ஒன்றிய தலைவர் முனிராஜ் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்கள் அனைவருக்கும் மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் அனைத்து பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய துணைத் தலைவர் சதீஷ்குமார், கோவிந்தராஜ், மஞ்சுநாத், ஜெயா, முபாரக், முனிசாமி, மகேஷ், குகன், மகேந்திரன், மஞ்சுநாத், பிரசாந்த், சக்தி, முனியப்பன், சந்தோஷ், ஹரிஷ்பாபு, விஜய், மாதேஷ் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர கழக, பேரூர் நிர்வாகிகள் என பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.